உறவுகளுக்கும் இனப்பற்றாளருக்கும் ஒரு நிமிட அகவணக்கம். நிறைவு வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க,
நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மண் காக்க, நம் மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, எம்மை வழிகாட்டி உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம் இழிவாக வாழும் உறுதி, உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிமிர்வோம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, எம்மை வழிகாட்டி உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம் இழிவாக வாழும் உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நான்திசை உலகும் போற்றி மெய் சிலிர்க்க தழைக்குது தமிழ் கொடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் கொடி. இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் கொடி. சோழன் ஈழம் காக்கும் எங்கள் கொடி. ஆயிரம் ஆயிரம் அடிமை நிலை வாழ் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் அரினும் எங்கள் மண் படியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. பறக்குது பறக்குது சிறக்குது தமிழ் கொடி. புலிக்கொடி வணங்கி நாம்
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
தேசிய தலைவர் பிரபாகரன் வாழியவே,
பிரபாகரன் வாழியவே,
தேசிய தலைவன் பிரபாகரன் வாழியவே,
தேசிய தலைவர் பிரபாகரன் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
நாம் தமிழர் வாழியவே,
நாம் தமிழர் வாழியவே.
இதுவரை இங்கே அரசியல் என்பது, இதுவரை இங்கே அரசியல் என்பது வியாபாரம், வியாபாரம்,
இதுவரை இங்கே அரசியல் என்பது, இதுவரை இங்கே அரசியல் என்பது வியாபாரம், வியாபாரம்.
நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம், இனமானம் காத்த புலிக்கொடி
நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம். இனமானம் காத்த புலிக்கொடி சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும், இனி ஏனும் எம்மண்ணில், தமிழ் கோடி சிறக்கட்டும், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
இனி ஏனும் எம்மண்ணில் தமிழ் கொடி சிறக்கட்டும். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்று திருக்கோவிலூர் தொகுதிக்குட்பட்ட திருக்கோவிலூர் தொகுதி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆவியூரில் சிறந்த முறையில்
நாம் தமிழர் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நம் திசை உலகும் போற்றி மெய் சிலிர்க்க தழைக்குது தமிழ் கொடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் உணர்குடி. இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் கொடி. சோழன் ஈழம் காக்கும் எங்கள் கொடி. ஆயிரம் அடிமை நிலை வாழ் இனியுமா? படைகள் ஆயிரம் தடைகள் ஆயிரம் பரினும் எங்கள் மண் படியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. பறக்குது பறக்குது.
வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. தேசிய தலைவர் பிரபாகரன் வாழியவே, பிரபாகரன் வாழியவே. தேசிய தலைவன் பிரபாகரன் வாழியவே, தேசிய தலைவர் பிரபாகரன் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. நாம் தமிழர் வாழியவே, நாம் தமிழர் வாழியவே. இதுவரை இங்கே அரசியல் என்பது, இதுவரை இங்கே அரசியல் என்பது வியாபாரம், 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 வியாபாரம். நாம் தமிழர் அரசியல் என்பது நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், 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 இனமானம். இனமான காத்த புலிக்கொடி சிறக்கட்டும், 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 சிறக்கட்டும். இனி ஏனும் எம்மண்ணில், இனி ஏனும் எம்மண்ணில் தமிழ் கோடி சிறக்கட்டும், தமிழ் கோடி சிறக்கட்டும். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் உப்புக்கும் பருப்புக்கும் என்னைக்கும் அல்லாடி கொண்டிருக்கிற அருமை தமிழ் சொந்தங்களே, இந்த துயரத்திலிருந்து விடுபட வாருங்கள். எண்ணற்ற நிலம், எவ்வளவு நிலம், எவ்வளவு வளம், எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு பிச்சை எடுக்கிற நிலைக்கு ஏன் இந்த நிலம் இருக்கிறது? வெறும் ஆடையும் மாடையும் வைத்துக் கொண்டிருக்கிற டென்மார்க் பணக்கார நாடு, வெறும் காடை வைத்திருக்கிற நார்வே வெறும் காட்டு வளம், நார்வே நல்லா இருக்கு, வெறும் மீன் வளம் ஸ்வீடன் நல்லா இருக்கு. எல்லா வளமும் இந்த என் நாட்டு மக்கள் தெருவோடு ஏந்தி தெருவோடு நிற்க காரணம் என்ன? இந்த சுரண்டல், இந்த ஊழல், இந்த லஞ்சம், இந்த சாதி மத பிளவு. அதை புரிந்து கொண்டு கற்றவர்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள், என் உயிரினும் மேலாக நான் நேசிக்கின்ற என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள் வரணும். தன்னலமற்று தன் தாய்மொழி மீட்சிக்காக, தமிழ் தேசியத்தின் எழுச்சிக்காக, தன் மண்ணை மக்களை காப்பதற்காக வரணும். கற்றவன் வரலைனா கயவன் வருவான். வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்கிறான் சீன புரட்சியாளன் மாசேதுங். என் அன்பிற்குரிய மக்களே, என் அருமை பிள்ளைகளே, இந்த கற்றவர்கள் வரவில்லை என்றால் கயவர்கள் வருவார்கள். காவாலி பையன், முள்ளமாரி பையன், முடிச்சமுக்கிறவன், கொலகார பையன், ஊராஞ்சொத்தை அடிச்சு உலையில ஓடுறவன் எல்லா பேரும் கூடி நின்றுவான். நீ வந்து அரசியல் செய்யலைன்னா யார் வருவா? யார் வருவா? அஞ்சு கொலை செஞ்சவன் அமைச்சரா இருப்பான், பத்து கொலை செஞ்சவன் முதலமைச்சரா இருப்பான், பல குடி கெடுத்தவன் பிரதமரா இருப்பான். தயவு செய்து நீ வா.